ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ராகி கூழ் காய்ச்சறது தான் பார்க்க போகிறீங்க. ராகி கூழ் எப்படி காய்ச்சலான்றதை வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ராகி மாவு. நாளைக்கு கூழ் காய்ச்ச போகிறேன். நைட்டு வந்து தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுட்டு போகிறேன். இது வந்து இன்றைக்கி மதியமேவும் போட்டிருக்கலாம். ரொம்ப புளிச்சதுன்னா எனக்கு பிடிக்காது. அதால் வந்து நைட்டு ஊற வச்சுட்டேன்னா காலையில் நல்லா புளிச்சிரும். அதுக்கப்புறம் காலையில் காய்ச்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கரைச்சாச்சு. இது தட்டு போட்டு நல்லா ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சோம்னா நல்லா புளிச்சிரும். காலையில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ராகி மாவு நைட்டு நம்ம ஊற வச்சோம். நல்லா கொஞ்சம் புளிச்சு வந்துருச்சு. இதை நம்ம காய்ச்சிக்க போகிறோம். இதோடு வந்து நம்ம கொஞ்சம் அரிசி ஊற வச்சுருக்கிறேன். அது அரைச்சி நொய் அளவுக்கு அரைச்சி இதில் கொட்டிக்கலாம். இப்போ வந்து குக்கரில் அடி கனமான பாத்திரன்றதுனால வந்து நான் குக்கர் வச்சுருக்கிறேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். அந்த டைமில் வந்து நம்ம ராகி மாவு இதில் ஊற்றிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு வந்து அரைச்சி ராகியோடு கலந்துக்கலாம். பாருங்கள், நான் நொய் அளவுக்கு வந்து அரிசி அரைச்சிக்கிட்டேன். இது வந்து தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. இதை முதல்ல போட்டுக்கலாம். இது வந்து நொய் மாதிரி இருக்கிறதுனால நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து ராகி மாவு சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து இது சாதம் வேகணும், அதால் தான் கொஞ்சம் முன்னாடி போட்டு கொஞ்ச நேரம் கொதித்த பிறகு அதுக்கப்புறமா வந்து ராகி மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சம் நல்லா பாதி பாயில்டு ஆயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம ராகி மாவு சேர்த்துக்கலாம்.
இது வந்து நைட்டு ஊற வச்சோம். 8 மணி நேரத்துக்கு மேலே ஊறியாச்சு. அதால் கொஞ்சம் புளிச்சிருக்கும். இப்போ வந்து நல்லா இப்படி திருப்பிட்டே இதை ஊற்றிக்கலாம். இல்லைன்னா டக்குன்னு கெட்டி ஆயிரும். இது வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா நடு கொதி வர வரையும் நம்ம விட்டுடலாம். நல்லா வேகட்டும். ஏற்றி வச்சோம்னா தீஞ்சிரும். அதெல்லாம் குறைச்சி வச்சு நல்லா வேக விடலாம். நல்லா வந்து ஒரு 20 நிமிஷம் அளவுக்கு நம்ம நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுக்கிட்டே இருந்தோம்னா சூப்பராக ராகி கூழ் ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப முன்னாடியே எடுத்துட்டோம்னா வந்து கூழ் நல்லா இருக்காது. கொஞ்சம் நேரம் ஆக ஆக வந்து ஒரு மாதிரி நீத்த மாதிரி ஆயிரும், தனித்தனியாக தண்ணி விடுற மாதிரி ஆகிடும். அதில் வந்து சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் பொறுமையாக தான் பண்ணணும். ஏற்றி வச்சாலும் வந்து அடியில் வந்து கண்டிப்பாக தீஞ்சிரும். அதால் ஸ்லோவாக பண்ணி ரெடி பண்ணிடணும். இது வந்து வெயிலுக்கு செம கூல் பண்ணுற ஒரு டிஷ்ஷு தான் ஃப்ரெண்ட்ஸ். வெயில் டைமில் வந்து கிராமத்தில் வந்து நிறைய வீட்டில் கூழ் காய்ச்சுவாங்க. இது இல்லாமல் கம்பு வச்சும் கூழ் காய்ச்சுவாங்க. கம்பங்கூழ் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நான் அதிகமாக செஞ்சதில்லை, ஆனால் ராகி கூழ் மட்டும் எப்பயாவது செய்வோம். இதோட வந்து வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு கரைச்சி சைட் டிஷ்ஷாக வந்து நிறைய வைக்கலாம், உங்களுக்கே தெரியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கூழ் வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வெயில் டைமில் வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். உடம்பு வந்து ஹீட்டெல்லாம் கண்டிப்பாக குறையும், சூப்பராக இருக்கும். காலையில் ஒரு டம்ளர் குடித்தோம்னா அட்டகாசமாக வயிறு குளு குளுன்னு செம்மையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.